ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து பரவச உலகம் தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சேலத்துலேருந்து நாமக்கல் போகிற ஹைவேஸ் ரோட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஊர் வந்து மல்லூர் பேர். மெயின் ரோடு, அந்த ஹைவேஸ் ரோட்லேயே வந்து இந்த இது வந்து இருக்குது, பரவச உலகம் அப்படின்னு சொல்லி. ரொம்ப நாங்களே வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். ரொம்ப பக்கத்தில் தான் வந்து இருக்குது. அப்புறம் பத்து மணிக்கெல்லாம் உள்ளார என்ட்ரி ஆகிட்டோம். என்ட்ரி ஆனோடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா, அப்போயே வந்து மண்டே தான் இது வந்து போனோம்.
நீங்களும் தெரியுறீங்க, பரவாயில்லையா?
ஏன்னா சண்டே ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்ட்டு. அப்பயுமே ஓரளவுக்கு வந்து க்ரௌடெல்லாம் நிறையாவே இருந்தது. டிக்கெட்டுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே தான் வந்து நின்று டிக்கெட் வாங்குற மாதிரி இருந்தது. நூ நூற்றி முப்பது சென்டிமீட்டருக்கு அதிகமாக இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எழுநூற்றம்பது ரூபாயும், நூற்றி முப்பது சென்டிமீட்டருக்கு குறைவாக இருக்கிற பசங்களுக்கு வந்து சின்ன பசங்களுக்கெல்லாம் அறநூறு ரூபாயும் வந்து இதுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் அப்படியே டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து உள்ளார வந்து வந்தோம். இதில் வந்து இங்கே மேப் கொடுத்துருக்குறாங்க, என்னென்ன கேம்ஸ் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி. நிறையவே வந்து வாட்டர் கேம்ஸ் எல்லாமே நிறையா இருந்தது. எல்லா கேம்ஸ்லேயுமே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் வந்து பார்த்துட்டு வந்தோம். ரொம்பவே நல்லா இருந்தது. நம்ம வந்து இந்த வீக்கெண்டில் இங்கே ச சம்மர் டைமில் எங்கேயாவது வந்து போகணும் அப்படின்னா, நீங்கள் வந்து கொடுத்த காசுக்கு கண்டிப்பாக வந்து இந்த பிளேஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வாட்டர் கேம்ஸ் இருக்குது. நம்ம வந்து எது எது நமக்கு வந்து பிடிக்குதோ அதுக்கெல்லாமே வந்து நம்ம வந்து போய்க்கலாம். இது எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஒவ்வொரு கேமுமே நாங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணி தான் வந்து எல்லா கேமுமே வந்து போயிட்டு வந்தோம். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து டைமிங் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஒவ்வொரு டைமிங்க்குமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரையுமே வந்து வாட்டர் கேம் கேம்ஸ் எல்லாமே வந்து விளையாடிக்கலாம். அதையும் மீறி நாலு மணி வரையும் வந்து விளையாடலாம். இன்னும் ஒரு சில கேமு மீதி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் வந்து ஆறு மணி வரையும் ட்ரை கேம்ஸ் இருக்குது. ட்ரை கேம்ஸ் அப்படின்னா வந்து குழந்தைங்களுக்கு உண்டான கேம்ஸு, பெரியவங்களுக்கு உண்டான கேம்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம தேர் கடைக்கெல்லாம் போனோம்னா நமக்கு அங்கே நிறையா வந்து இந்த கேம்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, சின்ன குழந்தைங்க விளையாடுற மாதிரி, அப்புறம் பெரியவங்க விளையாடுற மாதிரி அந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா. அந்த மாதிரி நிறைய கேம் இருந்தது. இந்த மாதிரி பால்லாம் வந்து ஏறி உட்கார்றதுக்கே ரொம்ப வந்து சிரமமாக இருந்தது. நம்ம எப்படி தான் ஏறி உட்காந்தாலும் கவுந்து கவுந்து வந்து விழுந்துருது. அது ஒரு மாதிரி வந்து கொஞ்சம் நேக்காக கரெக்டாக உட்காரும்போது கரெக்டாக இருக்கும். நாங்கள் வந்து ஒரு மூணு மணி வரையுமே வந்து தண்ணியில் நல்லா விளையாடிட்டு அதுக்கப்புறமேல வந்து ட்ரை கேம்ஸ் பக்கம் வந்தாச்சு. சரி, இப்போ நம்ம வந்து ஒவ்வொன்றா விளையாட ஆரம்பித்தாதான் வந்து எல்லா கேம்ஸையும் விளையாடிட்டு ஈவினிங் ஆறு மணிக்குள்ளார வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி. அதுவும் இந்த கேம் இருக்குது பாருங்கள், ரொம்ப பயமாக இருந்தது. நானும் எங்கள் பொண்ணு மட்டும்தான் வந்து போனோம். சின்ன குழந்தைங்களுக்கு வந்து அதிகமாக அலோடு இல்லை ஒரு சில கேம்ஸ் எல்லாமே. ஏன்னா அவங்க கொஞ்சம் பயந்துப்பாங்க, இல்லை ஏதாவது அடிபட்டுரும் அப்படிங்கிறதுனால வந்து சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ஒரு சில கேம்ஸ் எல்லாமே அலோடு இல்லை. அதே மாதிரி வாட்டர் கேம்ஸ்லேயும் வந்து ஒரு சில கேம்ஸ் அலோடு இல்லை, ட்ரை கேம்ஸ்லேயும் வந்து ஒரு சில கேம்ஸ் வந்து அலோடு கிடையாது.
நிறைய கேம்ஸ் எல்லாம் இருந்தது. வாட்டர் கேம்ஸும் சரி, ட்ரை கேம்ஸும் சரி, எல்லாமே வந்து நல்லா நம்ம வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்குற அந்த எழுநூற்றம்பது ரூபா பேமெண்ட்டு மட்டும்தான். பெரு பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்கு வந்து அறநூறுபா பேமெண்ட் மட்டும்தான். அதுக்குள்ளார வந்து எதுக்குமே வந்து நமக்கு உள்ளார தனித்தனியாக வந்து காசு கொடுக்கவே வந்து தேவையே கிடையாது. மதியம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அவுட் சைடு ஃபுட்டுக்கெல்லாம் வந்து அலோடே கிடையாது. அவுட் சைடு ஃபுட்டு நம்ம எதுவுமே எடுத்துகிட்டு போக முடியாது. உள்ளாரே வந்து கேன்டீன் இருக்குது. நம்ம அங்கே வந்து அங்கே சொல்லி வச்சிட்டோம் அப்படின்னா, இல்லை வந்து நம்ம ஆர்டர் பண்ணிட்டு போயிட்டோம் அப்படின்னா, முன்னாடியே அமௌண்ட் கொடுத்து டோக்கன் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரெண்டு மணிக்குள்ளாரையே வந்து ஒன்று ஒன் ஒன்றரை டு ரெண்டுக்குள்ளாரையே வந்து லன்ச் ரெடி பண்ணிடுவாங்க. பிரியாணி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. காரம்லாம் கம்மியாக போட்டு பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஃப்ரைட் ரைஸும் வந்து வாங்கியிருந்தோம். சப்பாத்தி கிடைக்குது. அப்புறம் வெஜிடேரியனில் பார்த்தீங்க அப்படின்னா மஷ்ரூம் பிரியாணி, கா வெஜிடபிள் பிரியாணி இந்த மாதிரி வந்து நிறைய கிடைக்குது. நமக்கு ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ரேட்டில் வந்து கிடைக்குது. ஆனால் ஃபுட்டு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. மற்றபடி வந்து எந்த கேம்ஸ்க்குமே நம்ம எதுக்குமே வந்து அமௌண்ட் வந்து பே பண்ண தேவையில்லை. எல்லாமே வந்து ஃப்ரீ தான். நமக்கு வந்து கொஞ்சம் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கொஞ்சம் சம்மர் டைமு கூட்டமாக இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் வந்து நம்ம அந்த கேம்ஸ் எல்லாமே வந்து விளையாட முடிஞ்சுது. என்டர்டெயின்மெண்ட்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையவே வந்து வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கிளப்பிங்கில் வந்து நம்ம வந்து இது போட்ட மாதிரி வந்து வச்சுருக்குறாங்க, இந்த தண்ணி வர மாதிரி.
பிள்ளைய கூப்பிட.
நெக்ஸ்ட் இது வந்து ஃபால்ஸ் வச்சு வச்சுருக்குறாங்க.
சரி விடு விடு.
நமக்கு இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இது நம் நிஜமாலுமே ஒரு ஃபால்ஸில் குளிக்கிற ஃபீலிங்கில் தான் வந்து நமக்கு இருக்கும்.
ஏய்
ரொம்ப அவ்வளோ தண்ணி வந்து ஜில்லுன்னு வந்து வந்தது. இந்த தண்ணி எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டெய்லியும் காலையில் வந்து தண்ணி விட்டு நப்புறாங்க.
ஹரிசே, ஹரிசே,
திருப்பி எல்லா தண்ணியுமே வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. திருப்பி காலையில் வந்து திருப்பி ஃபுல்லாக வந்து தண்ணி நப்புறாங்க.
ஏய் ஏய், திருப்பி போட.
தண்ணி எல்லாமே வந்து ரொம்ப புதுசாக தான் வந்து வந்தது. நல்ல நீட்டான ஒரு மெயின்டெனிங்கில் தான் வந்து இருக்குது. இங்கே வந்து நமக்கு லாக்கர் ஸ்பெஷாலிட்டியும் இருக்குது. நம்ம வேணும் அப்படின்னா நம்மளோட திங்ஸை லாக்கர் கொடுத்து அதுக்கு வந்து நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து லாக்கருக்கு வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். லாக்கரில் நம்ம வந்து திங்ஸ் வாங்கி நம்மளோட திங்ஸ் எல்லாம் சேஃப்டியாக வச்சுக்கிறனால வச்சுக்கலாம். மற்றபடி நமக்கு ட்ரெஸ் அந்த இதெல்லாமே எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி ட்ரெஸ் தான் போட்டு போகணுன்னு நமக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம். உள்ளேயே வந்து ட்ரெஸ்ஸும் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. நமக்கு அது தேவைப்பட்டாலும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். நிறைய கேம்ஸ் இருந்தது. நிறைய வந்து நிறையா இடம் வந்து எங்களால் அப்படி ஃபுல்லாக வந்து வீடியோலாம் கவர் பண்ண முடியல. ஓரளவுக்கு தான் நாங்கள் வந்து வீடியோ கவர் பண்ணியிருந்தோம். நம்ம கொடுக்குற அந்த செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த பிளேஸ் ரொம்ப ரொம்பவே வந்து பரவாயில்லை அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். நிறைய கேம்ஸ் எல்லாம் இருந்தது. எல்லாத்துக்குமே கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வந்து நம்ம போகிற மாதிரி இருந்தது.
நல்லாவே வந்து நம்ம சி குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா நல்லா என்ஜாய் பண்ணி நம்ம வந்து பார்த்துட்டு வரலாம். அதே மாதிரி டைமிங்கும் பார்த்திங்க அப்படின்னா காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரையும் தான் வந்து இதுக்கான டைமிங்கு. ஆறு மணிக்கு மேலே கேம்ஸஸ் எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ட்ரை கேம்ஸ் எல்லாமே ஸ்டாப் பண்ணிடுறாங்க, க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்து சுற்றி எல்லாம் பார்த்துட்டு எல்லாத்தையும் வந்து வெளியே வந்து அனுப்பிச்சி விட்டுட்டே வந்து இருக்கிறாங்க. நமக்கு ஒரு டேக் மாதிரி வந்து கையில் வந்து கட்டி விட்ருவாங்க. நம்ம கொடுத்த வா சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு வாங்குறோம் இல்லைங்களா, செவன் சாரி செவன் ஃபிஃப்டிக்கு வாங்குறோம் இல்லைங்களா, அந்த இது வந்து டேக் மாதிரி வந்து கட்டி விட்ருவாங்க. அதை வச்சு தான் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து எல்லா இடத்துலையுமே வந்து சுற்றி பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். எல்லா பக்கமே வந்து ஃபுல்லாகவே க்ரௌடாக தான் இருந்தது. நம்மளும் வந்து போனோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் டைமிங் வந்து கொஞ்சம் நின்று நின்று நம்ம எல்லா பிளேசஸுமே வந்து பார்த்துட்டு எல்லா பக்கமே என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணது ரொம்ப ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப்.